ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode உண்மையிலேயே ஹைலைட்டுங்க. எங்கேயே கொண்டு வந்து போயிட்டாங்க. நம்ம Mahanathi தான் இன்றைக்கி ட்ரெண்டிங். விஜய் வந்து காவேரி கையை ஓங்குறாரு. இந்த ஆர்வக்கோளாறு இப்படி தான் பண்ணுப்பான்னு நினச்சேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா தடுக்கிறா. நான் நடு ரோட்லேயே சண்டை போட்டுக்கிறீங்க, நிறுத்துங்க, எல்லா தப்பும் என் மேலே தான். அப்போவே நான் உங்களை சேர்த்து வச்சுருக்கணும், உங்களை புரிஞ்சுக்கின்னு இன்றைக்கி விஜய் மேலே இருந்த காதலை அசிங்கப்படுத்திட்டேன் நான். எல்லாம் இந்த ராகினியும் பசுபதியும் தான் என் மண்டையை இது போல் குழப்பிட்டாங்க. வயிற்றுல என்றைக்கு உன் வயிற்றுல குழந்தை இருக்குதுன்னு சொன்னியே, அன்றைக்கே உங்களை சேர்த்து வைக்க நான் முடிவு எடுத்துட்டேன். காவேரி, என்னை மன்னிச்சிடு. விஜய் மேலே நான் வச்சுருந்தது காதல் இல்லை, நீ வச்சிருந்தது தான் உண்மையான காதல். இனி உன்னோட விஜய், உன் வயிற்றுல குழந்தைய வச்சுக்கின்னு நீ விலகி போனால் விஜய் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு முடிவு எடுத்த பேர் அப்போவே நான் உன்னை புரிஞ்சுக்கினேன், என்னை மன்னிச்சிட்டு. நாங்கள் ஒரு சிட்டிகையை போட்டு ரெண்டு பேர் கையும் பிடிச்சி நீங்கள் தான் சேர்ந்து வாழணும்னு சேர்த்து வைக்கிறா. ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது இந்த இடம். அந்த இடத்துல வெண்ணிலா மாமாவும் வராரு. நீங்கள் ரெண்டு பேருமே நல்லவங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறாரு. உண்மையிலேயே ரெண்டு பேருமே நல்லவங்க தான். மாமாவோட வாழ்த்துக்கள் நடக்கட்டும். இங்கே நம்ம விஜய் வந்து போ பஸ்ஸு வரும் பாருன்னு சொல்லிட்டு கிண்டலாக சொல்லிட்டு வெயிட் பண்ணி போன்னு சொல்லிட்டு போகிறாரு. பின்னாடியே ஓடி நம்ம காவேரி ஷோல்டரை பிடிச்சி நிறுத்துறா. அழகாக இருந்தது. ரெண்டு பேருமே பழசெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. இந்த இடத்துல ஒரு டயலாக்கையும் கொண்டாந்தாங்க. காதல் தழக்கம், காதல் மழக்கம், காதல் கலக்கம்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போனதும் சாரதாம்மாவும் பாட்டியும் கேட்குறாங்க, என்னடி திரும்பி வந்துட்டுன்னு, உங்களை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டேன்றாங்க. எல்லோருமே சந்தோஷப்படுறாங்க. அந்த இடத்துல காவேரி நினச்சி பார்க்குறா. நான் உங்கள் அம்மா கிட்டே பேசி நம்ம வீட்டுக்கு சீக்கிரம் கூட்டி போகிற குட்டின்றாரு. அழகாக இருந்தது இந்த குட்டின்ற அந்த வாய்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம விஜய் வந்து எப்படி பேசி எப்படி கூப்பிட போகிறாருன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த லாஸ்ட் டைமில் முடிக்கும் போது அத்தைன்ற ஒரு வாய்ஸும் கேட்டுது. உடனே வந்து கூட்டி போக போகிறாரு. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.